நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதனால உட்காந்து போராடுறோம். நாங்கள் நேற்று ஆர்டிஓ ஆஃபீஸ் போனதுக்கு வாழ தகுதி இல்லாதவன்னு எடுத்துகிட்டு போனோம்னா, என்னென்னா நாங்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு உண்ணாவிரதம் அற அறிவிச்சோம்ண்ணே. அந்த உண்ணாவிரதம் நடத்தக்கூடாதுன்னு சொன்னனால நாங்கள் கருப்பு கொடி எல்லார் வீட்லேயும் கட்டினோம்ண்ணே. அதுக்கப்புறம் முறையாக நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கிட்டு வந்து இருபத்தி ஒன்று ஏழில் நாங்கள் உண்ணாவிரதம் நடத்தினோம். அதுக்கப்புறம் எட்டாம் எட்டாவது மாதம் அஞ்சாம் தேதி இந்த இடத்துல தான் இந்த விவோ ஆஃபீஸ் இப்போ காலியாக இருக்குன்னு சொல்லிடுறோம்ல, அதே விவோ ஆஃபீஸை நான் முற்றுகை போராட்டம்னு போனதுனால இங்கனே மறித்து எங்களை கொண்ட கல்யாண மண்டபத்தில் இரநூத்தி ஆறு பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்கண்ணே. அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் திருப்ப இப்போ வந்து நாங்கள் நேற்று ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு இங்கே வாழ தகுதி இல்லாதவன் ஒவ்வொரு தப்பாக நடக்குது, நாங்கள் இவ்வளோ போராடினாலும் எங்களோட சுகதிகாந்தி உயர்நிலைப் பள்ளியை முந்தா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வரியை மாற்றிட்டாங்கண்ணே. இந்த மாதிரி ஒன்று ஒன்று தப்பு நடக்கும்போது நாங்கள் அதை தட்டி கேட்க கேட்டாலும் கிடைக்கலைங்கும் போது ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எங்களோட உரிமையை ஒப்படைக்கிறோம்னு நேற்று கொண்டா ஒப்படைச்சிட்டு வந்தோம்ண்ணே. யாருக்கிட்ட இருக்குன்னே தெரியலண்ணே. வச்சுக்கிறதுக்கு யாருக்குண்ணே அதிகாரம் இருக்குது? ஆனால் ஒப்படைச்சிட்டோம்னு நியூஸ் வருதுண்ணே. எதண்ணே மக்கள் நம்புவாங்க? நாங்கள் நாங்கள் வாங்கிட்டோம் தானே நம்புவாங்க. நேற்று கொண்டா நாங்கள் போட்டு வந்ததுக்கு வேல்யூ என்னண்ணே?
சார்,
இன்னைக்கு இன்னைக்கு விவோ ஆஃபீஸை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. எங்கள் விவோ ஆஃபீஸுக்கு ஜாமான் வராமல் இந்த விட்டு இடத்த விட்டு எந்திரிச்சு போகிறது இல்லைண்ணே. உட்காந்துருக்கோம் ரொம்ப நேரமாக, ஒரு அரை மணி நேரமாக, யாரும் வரல. நீங்கள் வராமல் எந்திரிச்சு போகிறதும் இல்லை, அரெஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல. இது என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி? நேற்று முந்தா நாள் ரெண்டு நாள் ஒன்றிய செயலாளர் வீட்டில் விருந்து நடந்திருக்குண்ணே. இந்த விவோ ஆஃபீஸு இப்போ ஷிஃப்டிங் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். நான் டிஎம்கே ஒன்றிய செயலாளர்னா அப்புறம் யார் காரணம்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறது? இங்கே ஊர் உலகத்துக்கே தெரியும். எங்கள் ஆளுகிட்ட யார்கிட்ட கேட்டிங்கனாலும்
இந்த ஊராட்சியை பிரிக்கிறதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பேரூராட்சி ஆக்கணும், அவ்வளோதான். நாங்கள் ப நாங்கள் தொடர்ந்து வர்றோம். தொடர்ந்து வர்றதுனால பேரூராட்சி ஆக்குனா வேலை முடிஞ்சு போகும். அது கட்சி அடிப்படையில் வந்துடும். அரசியல் பண்ணலாம். அண்ணன் தம்பியாக இருக்கவனா சண்டை ஓட்டுக்க விட்டுடலாம், வேலை இல்லாமல் ஆக்கிடலாம். மண்ணோட்டு வேலை இருக்காது. நாங்கள் விவசாய நிலம் தான் அதிகம், எழுபது பெர்சன்டேஜ் விவசாய நிலம் தான் அதிகம் எங்கள் ஊரில். அமைச்சர் ஃபண்டில் தானே நேற்று விவோ ஆஃபீஸே ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த தொகுதி அமைச்சருக்கு தெரியாமலான எல்லாம் நடக்குது. அந்த தொகுதி அமைச்சரை சம்பந்தமாக ஒரு புக்கோட வெளியானுச்சுனே சுற்றுச்சூழல்னு. அவர் அவ்வளோ நேர்மையான ஆளாக இருந்தால் அவர் வந்து அந்த புக்குக்கு வந்து கேஸ் போட்டிருக்கணும்னே. ப பப்ளிசிட்டி பண்ணாலையும் என்ன அதை வெளியிட்ட என்னையும் தப்பு புள்ள அவர்கிட்ட இருக்கும்போது எப்படிண்ணே பப்ளிசிட்டி ஆகும்? எல்லாமே அரசியல்ண்ணே. நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் போராட்டம் உண்ணாவிரதம் பண்ணும்போது சத்தியமாக இந்த மீ எங்கள் நாங்கள் கும்பிட்ற மீனாட்சி அம்மனுக்கு பொதுவாக அரசியல் கிடையாது அப்படின்னு சொல்லி தானே பே பேசணும்.
இது சம்மந்தமாக நேற்று நீங்கள் அடையாள அட்டையெல்லாம் கொண்டு ஒப்படைச்சோம்னு சொல்கிறீங்க. அதில் வந்துட்டு அந்த அதிகாரிகளோட நடவடிக்கை எப்படி இருக்குது?
நாங்கள் ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்னே. அந்த காடு யார்கிட்ட இருக்குது என்னன்னு தெரியாதுண்ணே. ஒப்படைச்சிட்டோம்னு சொல்கிறாங்கண்ணே. அது யார்கிட்ட ஒப்படை ஒப்படைச்சாங்களா? ஆளு கம் ஆளு கம்மியாக இருக்கு, நேற்று போனவ கம்மியாக இருக்கான்னு நினைச்சிட வேணாம்னே. எங்கள் ஊர்லேயும் சில சில விஷயத்துக்கு போயிட்டு தான் வருவாங்க. ஆனால் இதை விகாரமாக ஆக்காமல் எங்களோட விவோ ஆஃபீஸுக்கு திருப்பி ரிட்டர்ன் ஜாமான் வரணும், விவோ இங்கே வரணும். வராமல் இந்த இடத்த விட்டு எந்திரிக்கிறது கிடையாது. அதுக்கான அதிகாரி வந்து சொல்லட்டும்னே. நேற்று வேஷ்டியை கட்டிக்கிட்டு வந்து உட்கார்ந்தான். எங்கள் க நான் அதிமுக காரனே. எனக்கு போஸ்டிங் கொடுத்துருந்தாங்க. சில சம்பவத்தினால எனக்கு போஸ்டிங் இல்லைண்ணே. இப்போ எங்கள் கட்சிக்காரன் எனக்கு சப்போர்ட் பண்ணுவார் பண்ணுவாங்க. எங்கள் முன்னாள் அமைச்சர் இருக்கார், அவர் சப்போர்ட் பண்ணுவார். எங்கள் மாவட்ட செயலாளர் இருக்கார், சப்போர்ட் பண்ணுவாருங்கிற தைரியத்தில் இங்கே உட்காந்துருக்கோம்னே. அவங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு பலன் தானே.
சரி, உங்கள்
என்னோட பேர் செங்கீரை சாத்தையானே.
நீங்கள்
நான் அஞ்சாவது வார்டு உறுப்பினராக இருக்கேன் இந்த ஊராட்சியில்.
சரி
அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் நடக்கிறதுனால இங்கே உட்காந்துருக்கோம்னே.
சரி.